Chinna Marumagal new promo Tamil Selvi nurse கெட்டப்பில் வராங்க. ஏன்னா அவங்களுடைய மாமாவுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக அவங்க அந்த மாதிரி இதில் வராங்க. அப்படி வந்தாவது நாமளாச்சும் மாமாவுடைய உயிரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி உள்ளே வந்து ட்ரீட்மெண்ட்டுமே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி அவங்களுடைய மாமாவுடைய உயிருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக காப்பாற்றிடுறாங்க தமிழ். அதுக்கு மோகனா இருந்துட்டு தமிழ் ரொம்பவே சந்தோஷமாக, ஏன்னா உன்னுடைய மாமாவுடைய உயிர் நீ மட்டும் இல்லைன்னா காப்பாற்றிருந்திருக்கவே முடியாது, ஆனால் நீ காப்பாற்றிருக்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, மாமா உயிரோடு வந்தால் எல்லாருக்குமே சந்தோஷம் தானன்றாங்க. அப்புறமா டாக்டர் இருந்துட்டு பரவாயில்லம்மா, இந்த அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து திறமை வச்சுருக்க நீ ஏன் வந்து டாக்டருக்கு படிக்கக்கூடாது, அதுக்காக தான் ட்ரை பண்ணுற, கண்டிப்பாக நீ படிமா, ஏன்னா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குன்றாங்க. என்ன வாழ்க்கை இருந்து என்ன, இன்றைக்கி நான் யாரும் இல்லாத தானே இருக்கா அப்படின்ற மாதிரி தமிழை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு மோகனா, இங்கே பாரு தமிழ், நீ எதை பற்றியுமே கவலைப்படாத சரியா, கண்டிப்பாக எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும், அதனால் தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு நீ வரி பண்ணிக்காத அப்படின்னு மோகனா சொல்கிறாங்க. சீக்கிரமாக சேதுவும் உன்னை ஏற்றுக்கிற காலம் நேரம் எல்லாமே வரும், ஒரு கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வி ராஜாங்கம் மறுபடியும் பொழைச்சது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.